Hello students, welcome back to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபெங்கல் சைக்ளோன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது எல்லா பகுதிகளிலுமே. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ரெண்டுக்குமே வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க நாளைக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு சில ஒரு நாலஞ்சு மாவட்டம் அனுப்பியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. நைட்டுக்குள்ள நிறைய மாவட்டம் சொல்லிடுவாங்க. அண்ட் மார்னிங் ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பாங்க. அது எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் லீவ் அனௌன்ஸ் பண்ண அனௌன்ஸ் பண்ண அந்த அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ணுவேன். ஸோ மறக்காம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்பொழுதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாகை மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து கடலூர் கடலூர் மாவட்டத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால் போன்ற மாவட்டங்களிலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ சேனல் கம்யூனிட்டி டேப்லையும் அடிக்கடி போஸ்ட் பண்ணுவேன் லீவ் விடுமுறை அறிவிக்கிறத. அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். மார்னிங் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதில் கம்ப்ளீட்டாக இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டம்லாம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிடுவேன். அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் இன்ஸ்டன்ட்டாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். And ten ninth tenth eleventh டுவெல்த்துக்கான half yearly exam அரையாண்டு தேர்வு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. டிசம்பர் நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க for eleventh and twelfth. And December டென்லேருந்து for sixth to twelfth tenth ஸ்டாண்டர்டுக்கானது. So அதுக்கான இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், மாடல் கொஷின் பேப்பருக்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணி அதை இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் பக்கம் இருக்குது, ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட. அதை கரெக்டாக பயன்படுத்தி ஸோ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க அண்ட் பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video and keep support. இதே மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா நியூஸ் அண்ட் எக்ஸாமுக்கான important questions, model question paper எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் தொடர்ந்து. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நல்லா படிங்க, எக்ஸாம் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. லீவ் இதை மழைக்கெல்லாம் லீவ் கிடைச்சதுன்னா அதை வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.